Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவாப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவாப்பம், கர்த்தர் தரும் ஜீவாப்பம். சங்கீதம் 29:1. கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். அவருடைய பிள்ளைகளை, அவருடைய ஜனங்களை அவர் பாதுகாக்கின்றார், சமாதானம் தந்து அவர்களை ஆசீர்வதிக்கின்றார். ஒருவேளை இவ்வுலகிலே பல பாடுகள் இருக்கலாம், பல சோதனைகள் இருக்கலாம், பல தடைகள் இருக்கலாம். ஆனாலும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளை அவர் தற்காத்து அவர்களுக்கு வேண்டிய சமாதானத்தை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கவும் செய்கின்றார். இப்பேற்பட்ட உன்னத அனுபவம் அவருடைய பிள்ளைகளுக்கு மாத்திரமே கிடைக்கும். எனவே இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போம். சமாதானமின்மை, நீதியின்மை, நேர்மையின்மை போன்ற காரியங்கள் நிகழும் பொழுதெல்லாம் கர்த்தரே நமக்கு சமாதானமாக, நீதியாக, நேர்மையாக வந்து நின்று நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கின்றார். இந்த உன்னத அனுபவத்தை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவருடைய கட்டளைகளின்படி கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்திற்கு நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுது நிச்சயமாகவே இந்த ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ள இயலும். எனக்கு பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. நீர் எங்களுக்கு சமாதானத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வருவதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை எப்பொழுதும் தற்காத்து வருகிறீர், அதற்காக நன்றி அப்பா. இந்த நாளிலும் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் எங்கள் சந்ததியையும் உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீரே காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.